Hi hello guys, this is Surya. Welcome back to another video. ஆக்சுவலாக இன்றைக்கி எங்கே போக போகிறோம்னா நம்ம வந்து கிருஷ்ணகிரி போக போகிறோம். நம்ம அதுக்கு முன்னே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பிக்கிறேன். ஸோ என்னால் முடிஞ்ச எஃபர்ட் எல்லாம் போட்டு உங்களுக்கு நல்ல வீடியோ கண்டென்ட் கொடுக்குன்னு ட்ரை பண்ணுறேன். ஸோ மறந்துடாதீங்க, நம்ம சேனல் வந்து வந்து கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். அதே போலவே கொஞ்சம் டிலேக்கான ஒரு சில காரணங்கள் இருக்கும். உங்களுக்கு போக போக வீடியோ போய் கண்டினியூ பண்ணிக்கிறேன்.
ஆக்சுவலாக உங்களுக்கு கிளியராக கேட்கணுன்னு நம்புகிறேன். இது மாதிரி மோட்டோ விளாக் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுங்க. Sorry, I am extremely sorry for that. ஆக்சுவலாக என்ன ரீசன்னா ரொம்ப ரொம்ப நாள் ஆச்சு. மணி மணி இஷ்யூனால் ஒரு சில ப்ராப்ளம் போடுறதுனால தான் என்னால் கரெக்டாக வீடியோ போட முடியல. ஸோ இனிமேல் வந்து நம்ம சேனல் வந்து ரெகுலராக வீடியோ வந்துடும், மறந்துடாதீங்க நம்ம சேனலை. So I am really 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 சாரிங்க. இதை தவிர எனக்கு எதுவும் சொல்ல தெரில. ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி பேச, மோட்டோ விளாக் பண்ணியும் ரொம்ப நாள் ஆச்சா. ஸோ இன்றைக்கி தான் ஒரு சாரி எல்லாமே. ரெகுலராக வீடியோலாம் வந்துடும். அதே போல் நம்ம இன்ஸ்டாகிராம் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே சேம் பாருங்க விளாகர்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராம் ஐடி இருக்குது, ஃபாலோ பண்ணிக்கோங்க, மறந்துடாதீங்க. அதுலேயும் உடனுக்குன்னு அப்டேட்டே இருக்கும், ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு பைபாஸ் போய்ட்டு உங்களுக்கு கண்டினியூ பண்ணிக்கிறேன், ஓகேவா? ஸோ ஃபைனலி வந்து நம்ம பைபாஸ் வந்து ரீச் பண்ணிட்டோங்க. ஆக்சுவலாக வாடா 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 மாப்பிள்ள வாடா. அப்பா இந்த மாதிரிலாம் வரவங்களும் எங்கடா வரீங்கன்ற மாதிரி தான் கைஸ். ஆக்சுவலாக என்ன இஷ்யூன்னு பார்த்தீங்கன்னா, பைக்கு வந்து பைக்கோட புக்கு வந்து அடமானத்தை வச்சுட்டுங்க. ஸோ என்ன பண்ணுறதுனே தெரில. அரௌண்டு ஃபிஃப்டி தௌசண்ட் வச்சேன். அது மீட்டுறதுக்குள்ளே போதும் போதுன்னு ஆச்சுங்க. ஸோ அதனால தான் என்னுடைய இந்த மோட்டோ விளாகிங் கா ரீசன் லேட் காரணமே இதுதான். என்ன பேர் வச்சா இந்த ப பைக்கோட வண்டி வச்சதுமே இது என் தம்பியெல்லாம் பார்ப்பான், இருந்தாலும் பரவாயில்ல இருந்தாலும் பரவாயில்ல ஆக்சுவலாக வீட்டுக்கு எது யாருக்குமே தெரியாது. ஃபிஃப்டி தௌசண்ட் வச்சேன். ஃபிஃப்டி தௌசண்ட் வச்சு ஃபிஃப்டி தௌசண்ட் வச்சதில் கைக்கு வந்தது வந்து தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்துச்சுங்க. அதை வந்து ஒருத்தர்கிட்ட கொடுத்து, அது ஒரு ஃபேமிலி பர்சன் தான், அவர்கிட்ட கொடுத்தேன். கொடுத்து ஏமாந்துட்டேங்க. நான் வந்து மந்த்லி மந்த்லி கட்டிக்கிறேன்ப்பா சொல்லிட்டு நம்பி வச்சேங்க. நம்பி வச்சதுக்கு அவர் பண்ணார் பாருங்க பெருசாக. ஃபோன் பண்ணா ஃபோன் அட்டன் பண்ணுறதில்ல, மெசேஜ் பண்ணால் ரிப்ளை, மெசேஜ் பார்க்குற ஆளுங்க ஆனால் ரிப்ளை கொடுக்குறதில்ல. சத்தியமாக அப்படியே வெறுத்துட்டேங்க. என்னடா பண்ணுறது என்னடா பண்ண யோசனை பார்த்தோம். ஏங்க வீட்டுக்கு தெரிஞ்சு எவ்வளோ பெரிய பெரிய இஷ்யூ ஆயிருங்க. அவர் ஒரே ஒரு சில காரணத்தாக நானும் முடியாதுன்னு தான் சொன்னேன். ஸோ ஃபைனலி வச்சேன். பட் ஆனால் எப்படியோ ஒன்று மீத்திட்டுங்க, வச்சு மீத்திட்டேன். மீத்திட்டு இப்போ வந்து இப்போ அதுதான் அதுக்கப்புறம் தான் இப்போ சரி ரைடு போகலாம் ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு கிளம்புனாங்க. இதுதான் ரீசனுங்க, நான் வச்ச ரீசனே இது தான். ஸோ இதுதான் சொன்னோன்னு நினச்சேன். உங்கள்கிட்ட ரொம்ப நாளாக உங்களுக்கு ஷேர் பண்ணணும் ஷேர் பண்ணணும்னு நினச்ச விஷயம் தான் இதே தான். தயவுசெய்து ஃபேமிலியோ மெ மெம்பர்ஸ்கிட்ட யார்கிட்ட கொடுத்து ஏமாறாது. என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான். வாங்க அப்படியே போக ஆரம்பிக்கலாம். பெட்ரோல் விலையாக பெட்ரோல் வேறு காலியாக போகுது. ம் பெட்ரோல் போட ஆரம்பிக்கணும். பெட்ரோலே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பாயிண்ட் வந்து ரொம்ப லோவாக இருக்கா, இப்போ எதாவது போடணும். டேக் கேர்.
நாய் குறுக்கில் டபான்னு வந்து அப்படியே தள்ளி விட்டு போயிடுச்சு.
இந்த சொல்கிறான் பாருங்க, நாய் குறுக்க வந்து விழுந்துட்டான்னு. ஆக்சுவலாக நான் விழுந்தேன்னா அப்படியெல்லாம் விழுந்ததில்லை. பட் யாரோ வந்து நான் கிராஸ் பண்ணக்குள்ள ஒரு டைம் விழுந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா மண் வாரி விட்டுச்சு ஒரு டைம். இந்த ரெண்டு டைம் தாங்க ஆப்போசிட். அது ஆக்சுவலாக என்னோடய மிஸ்டேக் தான், விழுந்த காரணமே அதுதான். ஆக்சுவலாக போயிட்டு நான் உங்களுக்கு கிருஷ்ணகிரி போயிட்டு நான் உங்களுக்கு கண்டினியூ பண்ணிக்கிறேங்க. ஆக்சுவலாக இப்போ எங்கள் நம்ம எங்கள் ம் ஸோ ஃபைனலி வந்து நம்ம வந்து ஜெகதேவி வந்துட்டோம் கைஸ்.
வீடியோ எடுக்கிறது கட் பண்ண,
ஜெகதேவி வந்துட்டோம். கட் பண்ணுமா?
ரைட் கட் பண்ண.
பரூர் வழியவா? ஜெகதேவி வந்து அப்படியே ரைட்டுங்க.
ஏய் இதுதான்டா.
இப்படி போகணுண்டா.
எவன்டா உன்னை கேட்கலாம், ஏன்ப்பா இதை கட் பண்ணேன்னு. ஓ, கண்டென்ட்டுக்காக கரெக்டாக இது பண்ணுறியோ, ஃபாலோ பண்ணுறியோ?
கம்மந்தாரு யாராக்கே கமெண்ட்ஸ் கமெண்ட்ஸ் கழுவி கழுவி ஊற்றுவான், ஏன்டா இப்படி போகிறான்னு சொல்லிட்டு கமெண்டில் கழுவி கழுவி ஊற்றுவான். ஏன் உனக்கு ரோடு அந்த பக்கம் தானே இருக்குது, அந்த பக்கம் போகிறேன்னு சொல்லிட்டு
அழகா பைத்தியக்கார மாதிரியே ஒன்று.
அப்படியே வாங்க போயிட்டே இருக்கலாம். ஓகே, ஏதாவது உங்களுக்கு நிறை குறை இருந்தாலும் எது இருந்தாலும் நீங்கள் சொல்லலாம், அதை நான் மாற்றிக்கொள்ள வேண்டும். ஓகேவா? உங்களோட கமெண்ட் செக்ஷன் எங்களுக்கு என்னுடைய மோட்டிவேஷன் எல்லாமே லைக். அதே மாதிரி நிறைய பேர் ஃபாலோ பண்ணாங்க, எல்லா நிறைய பேர் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். அதே மாதிரி நாலு பேர் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி இந்த ஒரு பையன் ஒரு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு தயவுசெய்து எல்லோரும் ஷேர் பண்ணுங்க கைஸ். தயவுசெய்து வேணால் ஷேர் பண்ணுங்கள் நாலு பேருக்கு. ஓகேங்களா? வாங்கடா வாங்கடா. ஏய் என்ன குதிரை எகிறுது வண்டி. ஸோ நம்ம வண்டி பேர் வந்து தங்கமயிலுங்க. நம்ம வண்டி பேர் வந்து தங்கமயில்னு தான் கூப்பிட்றேன். ஜெகதேவியை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் பெரிய இண்டஸ்ட்ரி இண்டஸ்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டைல்ஸுங்க, மார்பிள் டைல்ஸ் தாங்க. நம்ம நம்ம ஜெகதேவி பொறுத்த வரைக்குமே one of the ஃபே ஒன் ஆஃப் the ஃபேமஸான இது வந்து ஜெகதேவியில் வந்து மார்பிள் டைல்ஸ் மட்டும்தாங்க. மேக்ஸிமம் எல்லாமே சுற்றி சுற்றி டைல்ஸ் மட்டும்தாங்க இருக்கும்.
ஃபேமஸாக அதுதாங்க. ஸோ ஆக்சுவலாக ஜெகதேவில் வந்து ஒரு பெரிய கோட்டை ஒன்று இருக்குங்க. அது இன்னும் வரப்போகிற காலங்கள் வந்து நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக போனேன், பட் ஆனால் வீடியோ எடுப்போம் வீடியோ எடுக்க போகிறோம். அது என்ன சொல்கிற, சும்மா அப்சர்வேஷன் பண்ண தாங்க போனேன். நான் உங்களை பேசுறது கேட்கணுன்னு நம்புகிறேன், ஓகேங்களா? உங்களை கேட்கும்னு சொல்லிட்டு நம்புகிறேன். மைக் இருக்குது, பட்டு பார்ப்போம், அந்த அளவுக்கு கேட்கும்னு நம்புகிறேன். ஒரு சில விஷயங்கள்லாம் பட்டாதாங்க தெரிஞ்சுக்க முடியும், பட்டாதெல்லாம் நம்மளால் தெரிஞ்ச முடியாது. எதுவும் சரி, நீங்கள் இப்போது ஒரு விஷயம் நீங்கள் பண்ணுறீங்கன்னா யாராவது உங்களை ஹர்ட் பண்ணுறாங்களான்னு நீங்கள் ஓப்பனாக அப்போவே சொல்லிடுறேங்க. ஏன்னா உங்களுக்கு தான் அது ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ எப்படின்னா, நான் ஒரு டைம் க கல் எடுத்து தூக்கி போடுறேன், நீங்கள் சைலண்ட்டாக இருக்கிறீங்க. திரும்பவும் கல் எடுத்து போடுறேன், சைலண்ட்டாக இருக்கிறீங்க. நான் பத்து முறை போடுறேன், நீங்கள் சைலண்ட்டாக இருந்தால் அது உங்களுக்கு தானே வலிக்கும். நீங்கள் ஸ்டார்டிங்கே சொல்லிடுங்க, எனக்கு நீங்கள் இந்த கல் நீங்கள் தூக்கி போட்ட கல் எனக்கு வலிக்குது. ஸோ நீங்கள் ஸ்டார்டிங்கே சொல்லிட்டேன்னா அந்த வார்த்தையும் அந்த கல் வந்து உங்களுக்கு வந்து அடுத்த டைம் வந்து வராதுங்க. நீங்கள் சொல்லாமல் இருந்தால் தான் அந்த வலிகள் வந்து இன்னும் அதிகமாகும். ஸோ அதே போல் தான் வார்த்தையை, அந்த வார்த்தை உடகுகளை வந்து பார்த்து விடுங்க. யார் நம்ம க்ளோஸாக இருக்கட்டும், நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பு யாராக இருந்தாலுமே தயவுசெய்து அந்த வார்த்தை மட்டும் பார்த்து விடுங்க. ரொம்ப க்ளோஸாக என்கிட்ட திடீர்னு அவங்க இல்லாத போது ரொம்ப கொஞ்சம் பெயின் ஆகும் தான், இருந்தாலுமே அதை சாட்டிஸ்ஃபை பண்ணி பண்ணிவிட்டு நம்ம நெக்ஸ்ட்டு வழியை போகிறதா நம்ம வாழ்க்கையில் பார்க்கணுங்க. நம்மளோட கோல் வந்து இந்த லவ் அதெல்லாம் கிடையாது. அதை தவிர்த்து நம்மளோட லைஃபு உங்களுக்கு எந்த விதத்தில் பேஷன் இருக்கோ அந்த வழியில் போங்க. எந்த எந்த பிரச்சனை வந்தாலும் நீங்கள் ஃபேஸ் பண்ண ரெடியாக இருந்தால் அந்த பிரச்சனையை நோக்கி போயினே இருங்க, சரிங்களா? இதுதான் என்னுடைய சின்ன ரெக்வஸ்ட்டாக இருந்தால் சரி, இருந்தாலும் சரி. ஸோ உங்களோட கோலை நோக்கி நீங்கள் போங்க, அவ்வளோதாங்க என்னை பொறுத்த வரைக்கும். சும்மா லவ் பண்ண போனால் நான் கடைசி வரைக்கும் லவ் பண்ணாமல் லஸ்ட் வரைக்கும் லஸ்ட்டு தாங்க. லவ் பின்னாடி போனாவே லஸ்ட்டு மட்டும் தாங்க இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்களோட பேஷன் நோக்கி வாங்க. அது ம எனி எந்த ஃபீல்டு வேணால் இருக்கலாம். மணி என்னை பொறுத்த வரைக்கும் மணி தாங்க எல்லாத்துலேயுமே. நீ ஒரு ஏதாவது சுச்சுவேஷன் ஆபத்தில் மாட்டிக்கினாலும் உங்களுக்கு மணி வந்து தான் காப்பாற்றுவோம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் மணி தாங்க. Money is always ultimate. நான் எல்லா விஷயம் இதுதான் சொல்லுவேன். நீங்கள் காசு சம்பாதிங்க, சம்பாரித்து நீங்கள் சேவிங்ஸ் பண்ணது நாலு பேர் உதவி பண்ணாலும் சரி, நீங்கள் கர்மான்றது எல்லா இடத்துலையும் இருக்குங்க. ஸோ காரணமே அதுதான். நான் இந்த பக் புக் வந்து மீட்ட காரணம் அதே மாதிரி தான். ஸோ நான் நாலு பேர் நான் நல்லா செஞ்சாலும் ஏதோ ஏதோ ஒரு கடவுள் விதத்தில் வந்து எனக்கு வந்து இந்த வந்து ஏதோ விதத்தில் அமௌண்ட் அரேஞ்ச் பண்ணி எனக்கு கொடுத்தாரு, சரிங்களா? ஏதோ ஒரு விதத்தில், அது எந்த விதத்துலன்னு தெரியல. ஆனால் எனக்கு இந்த புக்கு வந்து என் கைக்கு வந்த காரணமே ஏதோ ஒரு கர்மா இருக்கலாம், நான் நன்மை செஞ்சுன்னுக்கலாம், இல்லை காட்டி ஏதாவது நான் ஏதோ பண்ணின்னுக்கலாம். ஸோ அதனால தான் சொல்கிறேன், உங்களை பேஷன் நோக்கி போங்க, நாலு பேர் கர்மா பண்ணுங்கள், நாலு பேருக்கு உதவி பண்ணுங்கள், நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஸோ இதுதான் என்னுடைய சின்ன ரெக்வஸ்ட்டாக, எது வேணால் இருக்கலாம், ஓகேங்களா?
கொஞ்சம் எமோஷ்னலாக பேசிட்டேன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் பரவாயில்லைங்க. இதை தான் நான் நான் இப்படி தான் சொல்லிட்டேன். நீங்கள் முடிவு பண்ணுங்க. ஆயிரம் பேர் ஆயிரம் விமர்சனம் சொல்லலாம், அதெல்லாம் காதுலேயே வாங்காதீங்க. உங்கள் வேலையை நீங்கள் பார்த்து போயினே இருக்கணும். சொல்ல. ஸோ ஸோ ஃபைனலாக வந்து நம்ம வந்து பைபாஸ் ரீச் பண்ணிட்டோம். ரீச் பண்ணோமே இன்னும் எவ்வளோ கிலோமீட்டர் கோயிலுக்கு வந்தோன்னு எவ்வளோ கிலோமீட்டர்? நாலு கிலோமீட்டர் தாங்க இருக்குது. வட்ரப்பள்ளி, மற்றப்பள்ளி, வட்ரப்பள்ளி நிறைய ஊர் காட்டுக்குது. ஆக்சுவலாக இது இன்னும் எனக்கு பைபாஸ் தான் ரொம்ப பிடிக்கும். சும்மா அப்போ அதே ஒரு பூந்து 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 போகலாங்க. லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட்னு எடுத்து போயினே இருக்கலாம்.
தெரியுதா?
பைபாஸ்ன்னு சொல்லி வாய முடியல, தே வந்துட்டோம். திருச்சென்றம்பலம் இதா திருச்சென்றம்பலம் இருக்கா?
முன்னாடி
ஸோ வந்துட்டோம்னு நினைக்கிறேன் கைஸ். ஸ்ரீ பை பைரவா நிலையம். ரோடு பண்ண பராமரிப்பெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்களாட்டுக்குது ஆக்சுவலாக. ஸோ இது மாதிரி நம்ம இது மாதிரி சேனலில் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டாக கண்டென்ட் வந்து மறக்காமல் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். ஓகேங்களா? மறந்துடாதீங்க.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அப்படியே வாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளையார் கோயிலுங்க. வா.
அதாவது இதுதாங்க கால பைரவோடைய என்ட்ரன்ஸ்.
அப்படியே.
இதுதான்.
எப்படி சாமி கும்பிடணும்னு எனக்கே தெரியாது.
வரக்குள்ளே ஒரு செம்ம வைபாக இருந்துச்சு எனக்கு.
நான் ஒரு இதாக கும்பிட்டேன். எல்லாம் ஒரு விதமாக கும்பிடுவாங்க, நான் ஒரு விதமாக கும்பிடுவேன்.
உள்ளே போனதுமே ஒரு விதமான பாசிட்டிவ் வைபோடு எனக்கு கிடச்சிதுங்க. உங்களுக்கு ஏதாவது கிடைச்சா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கோயிலுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகாமல் முதல் படியை வந்து சிவனுக்கு தான் காட்சி அளித்தார். பார்த்த உடனே எனக்கு அப்படியே வியந்து பார்த்துட்டுங்க, செம்மையாக இருந்துச்சு. அடா ஆமாங்க, நிறைய பேர் என்ன சொன்னாங்க, நந்திக்கிட்ட நம்ம எந்த விஷயம் சொன்னாலுமே நந்தி வந்து சொல்லி சிவனுக்கு சொல்லி நிறைவேற்றுன்னு சொல்லும் போது தான் நானும் போய் சொல்கிறேன் நந்தி கிட்ட, ஐயா இது ஆக்சுவலாக இது பர்சனல் வந்து நான் சொல்ல மாட்டேன்.
இது விதமாக விளம்பரப்படுத்துறான் பாருங்க.
நிறைய நந்திக்கிட்ட நிறைய விஷயம் சொன்னேன். ஸோ அது வந்து அவர் கண்டிப்பாக நிறைவேற்றாருன்னு நம்புகிறேன். அவர்கிட்ட நான் சொன்னும்போதே ஒரு சில விஷயங்கள்லாம் எனக்கு ஒரு நிறைய விஷயம் நிறைய விதமான பாசிட்டிவ் வைப்ஸ் எல்லாம் எனக்கு நிறைய வர ஆரம்பிச்சிச்சு. உண்மையாக சொல்லப்போனால் இந்த கோயிலுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வித நிறைய எப்படி சொல்கிறதுன்னா நிறைய விதமான பாசிட்டிவ் வைப்ஸ் எல்லாம் எனக்கு வந்துச்சுங்க. அந்த கோயிலுக்கு நான் போனதுமே ஒரு பாசிட்டிவ், எந்த விதமான தாட்டும் வரல, ஒரே விஷயமா தான் இருந்துச்சு. நினச்சது வந்து சிவனை மட்டும்தான் நினச்சேன். ஸோ நீங்களும் ஒரு டைம் இதாக ஒரு டைம் ஒரே ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையாகவே வேறு சாப்பாடு முதல் கொண்டு எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பதுக்கு மேலே சித்தர்களுடைய பேர் இருக்குது. ஸோ இந்த இடத்துல விசிட் பண்ணும்போது நீங்கள் கண்டிப்பாக அந்த பேரெல்லாம் படித்து பாருங்கள். ஒவ்வொருத்தரும் ஒரு விதமான பேருங்களுக்கும் நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆக்சுவலாக ஒருத்தர் நான் விசாரித்தேன், என்னங்க இது இந்த அளவுக்கெல்லாம் கட்டி நிற்கிது என்னான்னு கேட்கும்போது ஒருத்தர் சொன்னார், இது மாதிரி இந்த மரத்தில் வந்து நம்ம தாலி கட்டினாவோ அந்த கூடையில் இருக்கும்போது அந்த குழந்தைய வந்து கட்டினா குழந்தை பாக்கியமும் யார் கல்யாணம் அவங்களுக்கு வந்து கல்யாணம் நடக்கும்னு சொல்லிட்டு ஒருத்தர்கிட்ட நான் கேட்டு விசாரித்து தெரிஞ்சுக்கினேன்.
ஸோ ஆக்சுவலாக வந்து கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தது. சாப்பாடு வந்து உண்மையாக தரமாக இருந்துச்சுங்க. அதே போல் வந்து கோயில் வந்து வேறு லெவல் வச்சுருந்தாங்க. செம்ம நீட் அண்ட் க்ளீனாக இருந்துச்சு. எல்லா இடத்துலையுமே பைரவர் மட்டும்தான் இருந்தாங்க. ஸோ எல்லோரும் மறக்காமல் விசிட் பண்ணுங்கள். விசிட் பண்ணிட்டு உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு நல்லா இருந்துச்சு. பட்.